ஹாய், இன்றைக்கி ஸ்ப்ரவுட்ஸ் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்ப்ரவுட் வந்து முன்னா நாளே ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் மிளகு, 4 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். வானல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்ப்ரவுட்ஸை நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேணுன்ற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வரட்டும்.
3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்லாம் இந்த அளவுக்கு நல்லாவே வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் இந்த குழம்ப. தாளிப்பு கரண்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே 1 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சோடனே 1 ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா குக்கர் விசில் போடும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சூப்பர் ஹெல்த்தியான
கர்ஸ்லியோட அம்மா கர்ஸ்லியோட சொன்னாங்க.
கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க பசங்களா, எல்லாருக்கும் இப்போ பசிக்கும் இல்லையா?
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.
அதனால வந்து.